ஒரு ஆளை பார்த்த உடனே, ஒரு பேரை கேட்ட உடனே சொல்கிறேங்கிறது உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் என்னை மாதிரி சொல்கிறவங்க பலர் இருக்காங்க. அவங்க உங்களை சந்திக்காமல் இருக்கலாம், அவங்க வெளியே வராமல் கூட இருக்கலாம். நான் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். அப்போ இந்த பேரை வச்சு சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, நான் பேரையும் கேட்பேன். அந்த டயத்தில் ஒரு கரண்டில் இப்போ கோச்சார கிரகங்கள் ஓடும் இல்லையா, அதை மனசை வச்சுக்கிட்டு நான் பேசுவேன். அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் கேட்கும்போது பேரை கேட்டு சொல்கிற மாதிரி தெரியும். அந்த பேரும் அந்த நிமிடத்தில் ஓடக்கூடிய கோச்சார கிரகங்கள், இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக நிலையை வச்சு தான் பேசுவேன். சொல்லும்போது மிக தெளிவாக சொல்ல முடியும். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வாழ்க்கை முழுவதும் சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லலாம். நீங்கள் இந்த விஷயத்துக்காக இருக்கீங்க, இந்த டைமில் இந்த ஒரு பிரச்சனை எதிர்நோக்கி இருக்கீங்க, அல்லது இந்த டைமில் ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறீங்க, இந்த டைமில் உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எடுத்து சொல்லும்போது அவங்க ஆமாம் எப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அது வந்து அவங்க பேரை கேட்டால் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பெயர் ப்ளஸ் அன்னைக்குள்ள கோச்சார கிரகங்களை வச்சு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ ஈஸியாக சொல்லலாம். இது என்னுடைய சொல்லக்கூடிய முறை. இதை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை புதுசாக எதுவும் கிடையாது.
ம்.
இது எல்லாராலும் முடியும். அதை கொஞ்சம் நான் ரொம்ப நாளாக அதை ஆராய்ச்சி பண்ணி வந்தனால என்னால் சொல்ல முடியுது.